இடைக்காட்டூர் கிராமத்தில் ஜல்லிக்கட்டு கோலாகலம். 700 காளைகள், 450 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு, 10 பேர் காயம்.
Sponsored by Best Mummy Sweets and Cakes. Karaikudiyil grand opening May 19th.
Super super. வாழை பிடிக்க கூடாது தம்பி, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. ஒரே ஒரு பிடி, ஒரே ஒரு பிடி, வாழை பிடிக்க கூடாது தம்பி. நண்பா, வாழை பிடிக்காத. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. மாடு பிடி மாடுவா. வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏ, கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்க கூடாது தம்பி. கொம்பு பிடிச்சீங்கன்னா செலவு பண்ணுவேன். விட்டுறாத மாட்டா, விட்டுறாத, விட்டுறாத. அருமை, அருமை. ஒரு கட்டிலுப்பா, ஒரு கட்டில். டேய், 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 வருதுடா, வருதுடா. Super, super, super. அருமை.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இடைக்காட்டூரில் பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டிற்காக வாடிவாசல் புதியதாக அமைத்து இரு புறங்களிலும் பார்வையாளராக அமர்வதற்காக பிரம்மாண்டமாக அமரும் மேடை அமைக்கப்பட்டு சிறந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் அரசு அறிவுறுத்தலின்படி இந்த வாடிவாசல் ஜல்லிக்கட்டு நடைபெற்றது. பெரும்பாலான காளைகள் மாடுபிடி வீரர்களை கண்டு அஞ்சாமல் அவர்களை துச்சமாக நினைத்து களத்தில் நின்று விளையாடி பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தன. தமிழகத்தின் அதிக இடங்களில் ஜல்லிக்கட்டு நடைபெறுவதில் சிவகங்கை மாவட்டமும் ஒன்று. வைகாசி விசாகத்தை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் இணைந்து இடைக்காட்டூரில் வாடிவாசல் அமைத்து ஜல்லிக்கட்டு நடைபெற்றது. இன்று காலை 8 மணிக்கு அரசு வழிகாட்டுதலின்படி மாடுபிடி வீரர்கள், காளை உரிமையாளர்கள், விழா குழுவினர் ஆகியோர் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை நிர்வாகி KTR கொடியசைத்து போட்டியை தொடங்கி வைத்தார். முதலில் வாடிவாசல் வழியாக கோவில் காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. பதிவு செய்யப்பட்ட 700 காளைகள் களத்தில் அவிழ்த்து விடப்பட்டன. அதேபோல 450 மாடுபிடி வீரர்கள் ஒவ்வொரு சுற்றாக அனுமதிக்கப்பட்டனர். கோவில் காளையை தொடர்ந்து சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்டு வருகின்றன. காளைகள் வாடிவாசல் வழியாக சீறி பாய்ந்து வந்தன. அதில் பெரும்பாலான காளைகள் மாடுபிடி வீரர்களை கண்டு அஞ்சாமல் அவர்களை துச்சமாக நினைத்து களத்தில் நின்று விளையாடி பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தன. வீரர்களும் சீறி பாய்ந்து காளைகளை அடக்கி பார்வையாளர்களை கவர்ந்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளை உரிமையாளர்களுக்கு சைக்கிள், கட்டில், பீரோ, டிரெஸ்ஸிங் டேபிள், எவர் சில்வர் பாத்திரங்கள் என பரிசு பொருட்களை வழங்கினர். இதுவரை 10 பேர் காயமடைந்த வீரர்களுக்கு மருத்துவ உதவி செய்ய மருத்துவ குழுவினர் தயார் நிலையில் இருந்தனர். சிவகங்கை போலீசார் ஏராளமானோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
சூப்பர், சூப்பர். வாழை பிடிக்க கூடாது தம்பி, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, வாழை பிடிக்க கூடாது தம்பி.
நண்பா, வாழை பிடிக்காத. ஒண்ணு, ரெண்டு, மூணு. அடே விளாண்டோ.
Cycle, cycle, cycle.
ஆளுடா, டை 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 டை, சூப்பரா நொறுக்குதே நொறுக்குதே, சூப்பரா சூப்பர். ஆச்சா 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 ஆச்சா, டை.
ஒரு அண்டா புடிச்சு.
ஒரு அண்டாப்பா. ஆறுமா ஆ டை டை டை, நொறுக்குதா நொறுக்குதா.
ஒரு கட்டு.
ஒரு கட்லியா? ஒரு கட்லு. மாடு விளையாடுறது. ஒரு அண்டா.
அண்ணே ஜெயமணி.
அழகுடா. அடா, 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 அடா. ஏய், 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 மாட்டை கட்டுங்க. காலுக்குள்ள போக கூடாது தம்பி. தம்பி தப்பு. நீங்க வெளியில போயிருவீங்க நண்பா. அடே விளாண்டோ.
Cycle, cycle, cycle.
Siva century மாடு. ஆயா சிக்ஸ் ஆட்டு ஆதிரா நாச்சியார் மாடு. ஒரு அண்டா.
அண்ணே ஜெயமணி.
அழகுடா. விஜயகுமார் அம்பலார் மாடு. அம்பலார் மாடியா? ஒரே ஆள் படி. அழகுடா. டை டை டை, சூப்பரா. ஆச்சா ஆச்சா, டை டை, நொறுக்குடா. பேசிட்டு பேசி.
Sponsored by Best Mummy Sweets and Cakes. Karaikudi grand opening May 19th.